இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர் கார்லிக் மஷ்ரூம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடானதும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இன்றைக்கி நான் வந்து பெரிய சைஸ் கார்லிக் வந்து ஒரு ஏழு எட்டு எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கிரேட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கார்லிக் கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இந்த ரெசிபிக்கு இன்றைக்கி வந்து நான் பட்டன் மஷ்ரூம்ஸ் தான் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு ஆனியன் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். கார்லிக் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து சாப் பண்ணி வச்சு ஆனியன் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் மஷ்ரூம் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனியன் நிறையா சேர்க்குறீங்கன்னா நிறைய கார்லிக் அண்ட் ஆனியன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற அளவில் செஞ்சுக்கோங்க. ஆனியன் நல்லா குக் ஆகட்டும். நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனியன் இப்போ வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சு மஷ்ரூம்ஸை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மஷ்ரூம் ரெசிபி வந்து ஃப்ரைட் ரைஸோடு சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். எப்போயாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்யலாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்தது. இப்போ இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் தான் சில்லி ஃப்ளேக்ஸ். நீங்கள் வந்து கடையில் வாங்குறதும் சேர்த்துக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக oregano சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து கலந்து விட்டுருங்க. இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லா மஷ்ரூம்லேயுமே நல்லா கோட் ஆகட்டும். அது மாதிரி இது எல்லா சைடுமே நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம அதில் சாஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் லெமனாக இருந்ததுன்னா ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கோங்க. அப்படி பெரிய சைஸ் லெமன்னா ஒரு கால்வாசி லெமன் இருந்தால் போதும். அதாவது ஒரு ஒரு ஸ்பூன் ஜூஸ் இருந்தால் போதும். இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன்.
இப்போ இதில் நம்ம சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு லெமன் அதை இந்த மாதிரி மேலாப்பில் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். மஷ்ரூமை ரொம்ப நேரம் குக் பண்ணால் ரப்பர் மாதிரி ஆயிரும். எப்போ மஷ்ரூம் வந்து நீங்கள் குக் பண்ணாலும் நல்லா அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா குக் பண்ணுங்கள். சில பேர் வந்து ஆயிலில் கார்ன்ஃப்ளவர் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் தனியாக பொரிச்சிட்டு அப்புறமா அந்த மாதிரி செய்வாங்க. நான் வந்து இதில் டேரெக்டாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட விஷ் படி அப்படி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஓகே, ரொம்ப நேரம் நம்ம இதை வந்து இது பண்ண வேண்டாம். அடுப்பு இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஃபைனலாக அதில் கொத்தமல்லி இலை தூவி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அம்மா.
ஒரு சூப்பரான mushroom recipe பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளானது தான், வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம பார்க்க தான் வந்து கொஞ்சம் பெரிய லாங் வீடியோ மாதிரி இருக்குது. லெமன் ஜூஸ் சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் சும்மாவே சாப்பிடலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் mushroom வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.